அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டின் தொடர்ச்சியாக எண் பன்னிரண்டில் மனிதர் கடவுளின் சாயல் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். மனிதகுலம் படைப்பு அனைத்திற்கும் தான் மையமாகவும் உச்சமாகவும் இருக்க வேண்டும் என்றே விரும்புகிறது. மனிதர் தன்னை பற்றி பல்வேறு கருத்துக்களை, ஏன் முரண்பட்ட கருத்துக்களையும் கூட வெளிப்படுத்துகின்றனர். கருத்துகளின் அடிப்படையில் அனைத்திற்கும் மேலாக தம்மை உயர்த்துகின்றனர் அல்லது நம்பிக்கையற்ற நிலைக்கு வரும் அளவிற்கு தம்மை தாழ்த்துகின்றனர். இதனால் ஐயமும் கலக்கமும் அவர்களை ஆட்கொள்கின்றன. மனிதர் கடவுளின் உருவில் படைக்கப்பட்டவர்கள். தம்மை படைத்தவரை அறிந்து அவருக்கு அன்பு செய்யவும் கடவுளின் மாட்சிக்காக மண்ணில் உள்ள அனைத்தையும் அவர்கள் ஆளவும் பயன்படுத்தவும் அவற்றின் தலைவர்களாக கடவுள் அவர்களை ஆக்கினார் எனவும் விவிலியம் கூறுகிறது. மனிதன் படைக்கப்பட்டது கடவுளின் சாயலை கொண்டு மட்டுமல்லாமல் அவரின் திறமைகளையும் கொண்டே படைக்கப்பட்டிருக்கிறான். படைப்பாற்றல் பெற்ற இறைவனை போன்று மனிதனுக்குள்ளும் படைப்பாற்றல் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. எடுத்துக்காட்டாக, புதிய கருவிகளையும் கலை படைப்புகளையும் கண்டுபிடிக்கும் பொழுது அவனது படைப்பாற்றல் வெளிப்படுகின்றது. கடவுளின் படைப்பின் அல்லது செயல்பாட்டின் இலக்கு என்ன என்று பார்த்தால் மனிதனே கடவுளின் இலக்கு என்பது மிகையாகாது. ஏனென்றால் கடவுளைப் போல சிறப்பாக செயல்பட தகுதி கொண்டவர்கள் மனிதர்கள். கடவுள் மனிதரை தொடக்கத்திலிருந்தே ஆணும் பெண்ணுமாக படைத்தார். காரணம், மனிதர் தம் ஆழ்ந்த இயல்பிலேயே சமூக பண்புடையவர்கள். பிறரோடு உறவு கொள்ளாமல் அவர்களால் வாழவோ தம் திறமைகளை வளர்த்து கொள்ளவோ முடியாது. மனிதருடைய இந்த கூட்டு வாழ்க்கை அவர்களின் ஒன்றிப்பின் வெளிப்பாடாகும். இவ்வாறு சிறப்பாக செயல்பட தகுதி கொண்ட மனிதன் அந்த தகுதிக்கேற்ப வாழ்வதுதான் சமூகத்திற்கு ஏற்றதாக அமைகின்றது. தகுதிக்கேற்ப வாழ்வதில் வரும் இடர்பாடுகளால் ஐயமும் கலக்கமும் அவர்களை ஆட்கொள்கின்றது. இதனால் பல சிக்கல்களை மனிதர் எதிர்கொள்கின்றனர். இச்சிக்கல்களை திரு அவை மிக ஆழமாக உணர்கின்றது. கடவுளின் வெளிப்பாட்டால் அறிவு பெற்றுள்ள திரு அவை இச்சிக்கல்களுக்கு விடையளிக்க முடியும். இவ்விடையால் மனிதரின் உண்மை நிலை தெளிவாகும். அவர்களின் வலுவின்மை விளக்கம் பெறும். அதே நேரத்தில் அவர்களுடைய மாண்பையும் அழைப்பையும் சரியாக அறியவும் முடியும். விவிலியத்தில் நாம் வாசிக்கின்றது போல கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார், அவை யாவும் நன்றாய் இருந்தன. இதுவே திரு அவையின் கருத்தாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் படைப்பு அனைத்தும் இறைவனின் படைப்பாற்றலால் உருப்பெற்றன. எல்லாவற்றிலும் மேலாக மனிதன் உருப்பெற்றான். காரணம், அவன் கடவுளின் சாயலாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து இறையாட்சி பணிக்காக உழைப்போம். எண் பனிரெண்டை தெளிவாக புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நாளை மற்றொரு எண்ணை பற்றி பேசுவோம். நன்றி.